தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்களவர்களோடு நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே இந்த நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஆண்டவருடைய வருகைக்காக காத்திருக்கின்ற நாட்களிலே என்னென்னவெல்லாம் நிகழும் என்று சொல்லி ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆகவே இன்றைய இந்த நாளிலே எனக்கும் உங்களுக்கும் ஆண்டவர் சொல்லுகின்ற வார்த்தைகள், தம் உயிரை காக்க வழி தேடுவோர் அதை இழந்து விடுவர், தம் உயிரை இழப்பவரோ அதை காத்துக் கொள்வர். நாங்கள் எல்லோருமே எப்பொழுதுமே நான் வாழ வேண்டும், என்னுடைய உயிரை காக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் எப்பொழுதுமே நினைப்போம், யோசிப்போம். இது ஒரு நியதியான ஒன்றாக இருக்கின்றது. நாங்கள் எப்பொழுதுமே மற்றவர்களுடைய உயிரையும் காக்க வேண்டும், மற்றவர்களையும் பாதுகாக்க வேண்டும், மற்றவர்களுடைய வாழ்விலும் உயிரிலும் அக்கறை கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் நினைப்பது மிகவும் மிகவும் குறைவாகத்தான் இருக்கின்றது. இதுதான் பிறர் சிநேகம் என்பது. அன்று ஆண்டவராகிய கிறிஸ்து அடிமையின் கோலம் பூண்டு சீடர்களுடைய பாதங்களை கழுவி முத்தம் செய்து இவ்வாறு நீங்களும் செய்யுங்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு முன்மாதிரி காட்டியவராக இருக்கின்றார். நாங்களும் ஒருவர் ஒருவரை நேசிக்க தொடங்குவோம், ஒருவர் ஒருவர் மீது அக்கறை கொள்ள தொடங்குவோம். என்னுடைய உயிரை நான் எப்படி பாதுகாத்துக் கொள்ளுகின்றேனோ அதே போன்று மற்றவர்களுடைய உயிரையும் நான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எப்படி நான் என்னை வளர்த்துக் கொள்ளுகின்றேனோ அதே போன்று மற்றவர்களையும் நான் வளர்த்துக் கொள்ள வேண்டும். எப்படி என்னிலே நான் அன்பு கொண்டு, அக்கறை கொண்டு, கரிசனை கொண்டு, இரக்கம் கொண்டு என்னை நான் உற்று நோக்குகின்றேனோ அதே போன்று என்னோடு வாழ்பவர்களை மேல் அக்கறை கொண்டு, கருணை கொண்டு, அன்பு கொண்டு, இரக்கம் கொண்டு, பாதுகாப்போடு மற்றவர்களையும் நான் அரவணைத்து கொண்டு என்னுடைய பாதையிலே அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற உயரிய எண்ணங்களோடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். எனக்கு எவ்வாறு என்னுடைய உயிர் முக்கியமோ அதே போன்று மற்றவர்களின் உயிரும் எனக்கு முக்கியம், மற்றவருடைய வாழ்க்கையும் எனக்கு முக்கியம், மற்ற வாழ்க்கை நிலைகளும் எனக்கு முக்கியம் என்பதை நாங்கள் உணர்ந்தவர்களாக ஆண்டவருடைய பாதையிலே செல்ல நாங்கள் தயாராகுவோம். அன்னை மரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ற உணர்வுகளோடு ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொண்டு, அக்கறை கொண்டு, நேசம் கொண்டு வாழ நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடருவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.